கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் உதீரயேத். அத பிரதமஸ்கந்தः द्वादशोऽध्यायः. तमुषुर् ब्राह्मणास्तुष्टा राजानां प्रश्रयान्वितम् एष यस्मिन् प्रजान्तन्तो पुरूणां पौरऋषभः दैवेनाप्रतिघातेन शुक्लसंस्थो मुपेयुषि राधावो अनुग्रहार्थाय विष्णुना प्रभविष्णुना तस्मान्नाम्ना विष्णुराध इति लोके बृहस्रवा भविष्यति नस्तेहो மகாபாகவதோ மகான். பிராமணர்கள் அந்த தானாதிகளால் சந்தோஷம் அடைந்தவர்களாய் வினயத்தால் தலை குனிந்த அந்த தர்மபுத்திரரிடம் சொன்னார்கள், ஏ குரு வம்ச சிரேஷ்டனே, குருவம்சத்தர்களது பரிசுத்தமான இந்த சந்தான விருத்தியானது தடங்கல் இல்லாத விதியால் நாசத்தை அடைந்த அளவில் மதனபால கோபாலா பிரபு யாதொரு காரணத்தால் உங்களுக்கு அனுகிரகம் செய்வதன் பொருட்டு சர்வசக்தனான ஸ்ரீ மகாவிஷ்ணுவால் இக்குழந்தை தரப்பட்டதோ அக்காரணத்தால் தனது பெயரால் விஷ்ணுராதன் என்று உலகத்தில் மிகுந்த கீர்த்திமானாகவும் பரம பாகவத பக்தனாகவும் பெரியவனாகவும் இருக்கப் போகின்றான். இதில் சந்தேகமே இல்லை. யுதிஷ்டிரோவாச்சா அப்யேஷ வம்சயன் ராஜரிஷீன் புண்ணியஸ்லோகான் மகாத்மனஹ அனுவர்த்திதா ஸ்விதி யசசா சாதுவாதேன சத்தமாக. ஏ உத்தமர்களே, இக்குழந்தை சாதுக்களின் வார்த்தைகளாலும் கீர்த்தியாலும் பெரியோர்களும் புண்ணியகீர்த்தியை உடையவர்களும் நமது வம்சத்தில் உண்டானவர்களுமான ராஜரிஷிகளை அனுசரிக்கின்றவனாக இருப்பானா? பிராமணா ஊசு பார்த்த பிரஜாவிதா சாட்சாது இக்ஷ்வாகுரீவ மாணவஹ பிரம்மண்ய சத்யசந்தஸ்ச ராமோ தாசரதிர் யதா. ஹே தர்மபுத்திரரே, உண்மையில் மனு வம்சத்தில் உதித்த இக்ஷ்வாகு போல ஜனங்களை காப்பாற்றுகிறவனாகவும் தசரதபுத்திரனான ராமனைப் போல பிராமணர்களிடத்தில் பிரியனாகவும் சத்திய பிரதிஜனாகவும் இருக்கப் போகின்றான். ஏஷதாதா சரண்யஸ்ச யதா ஹைஹோ ஸ்ரீ நர சிபிஹி யசோ விதிதா ஸ்வானாம் தௌஷ்யந்திரிவ யஜ்வனாம். இக்குழந்தை உசி நர தேசாதிபனான சிபி எவ்வாறு இருந்தானோ அதுபோல கொடையாளியாகவும் சரணாகத வத்சலனாகவும் துஷ்யந்த புத்திரனான பரதனைப் போன்று தன்னை சேர்ந்தவர்களுக்கும் யாகம் செய்பவர்களுக்கும் கீர்த்தியை விஸ்தாரம் செய்பவனாக விளங்கப் போகின்றான். தன் விநாம கிருணீரேஷ துல்லியசார்ஜுனயோர்த்வயோ ஹுதாச இவ துர்தர்ஷ சமுத்திர இவ துஸ்தரஹா. இக்குழந்தை கார்த்தவீரியன் அர்ஜுனன் இவ்விருவருக்கும் சமானனாக வில்லாளிகளுக்கு முந்தினனாகவும் அக்னி போல நெருங்க முடியாதவனாகவும் கடல் போல கடக்க முடியாதவனாகவும் விளங்குவான். மிருகேந்திர இவ விக்ராந்தோ நிஷேவ்யோ ஹிமவானிவா திக்சுஜுர் வாசுதேவாசோ சகிஷ்ணு பிதராவிவே. இக்குழந்தை சிம்மம் போல பராக்கிரமம் வாய்ந்தவனாகவும் ஹிமகிரி போல சஜ்ஜனங்களுக்கு சேன்யனாகவும் பூமி போல பொறுமை உள்ளவனாகவும் தாய் தந்தையரைப் போல மிகுந்த பொறுமை உள்ளவனாகவும் விளங்குவான். பிதாமகசம சாம்யே பிரசாதே கிரிசோபமா ஆசிரய சர்வபூதானாம் யதா தேவோ ரமாஸ்ரயா. பாரபட்சம் இல்லாது சமமாக இருப்பதில் பிரம்மாவிற்கு சமனாகவும் அனுகிரகிக்கும் விஷயத்தில் சிவனுக்கு துல்லியனாகவும் லக்ஷ்மிக்கு இருப்பிடமான மகாவிஷ்ணு போல் எல்லா உயிர்கட்கும் ஆசிரிய தஞ்சம் பூதனாகவும் விளங்குவான். சர்வ சத்குணம் மகாத்மயே ஏஷ கிருஷ்ணம் அனுவிரதா ரந்திதேவ இவோதாரோ யயாதீரிவ தார்மிகா. எல்லா நல்ல குணங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கும் விஷயத்தில் இக்குழந்தை சாட்சாத்து ஸ்ரீ கிருஷ்ணனை அனுசரிப்பவனாக இருப்பான். ரந்திதேவர் போல உதார குணம் உள்ளவனாகவும் யயாதி போல பரம தார்மீகனாகவும் விளங்குவான். திருத்திய பலிசம் கிருஷ்ணே பிரகல்லாத இவ சத்கிரகா ஆகர்த்தைஷோஸ்வமேதானாம் அஸ்வமேதானாம் விருத்தானாம் பரியுபாசகா. தைரியத்தால் மகாபலிக்கு துல்லியனாகவும் பிரகல்லாதன் போல வாசுதேவனிடத்தில் பற்று உடையவனாகவும் அஸ்வமேத யாகங்களை செய்பவனாகவும் ஞானம் பெற்ற வயோதிகர்களை சேவிப்பவனாகவும் இக்குழந்தை விளங்கப் போகிறது. ராஜர்ஷீனாம் ஜனயிதா சாஸ்தா சோத்பத காமினாம் நிகிரகீதா கல ரேஷே புவோ தர்மஸ்ய காரணாத். இக்குழந்தை அநேகம் ராஜரிஷிகளை உண்டு பண்ணுகின்றவனாகவும் கெட்ட வழியில் நடப்பவர்களை தண்டிக்கின்றவனாகவும் பூமி தர்மம் இவற்றின் காரணமாக கலியை அடக்குபவனாகவும் விளங்குவான்.
தக்ஷாதாத்மனோ மிருத்யும் த்விஜபுத்ரோவ சர்ஜிதாத் பிரபத்யஸ்துபர்சித்ய முக்தசங்கபதம் ஹரே. பிராமண குமாரனால் ஏவப்பட்ட தக்ஷக பாம்பினால் தனது மரணத்தை கேட்டு விரக்தனாய் ஸ்ரீ ஹரியின் ஸ்தானத்தை அடையப் போகின்றான். ஜிக்னாசிதாத்மயாத் ஆத்மியோ முனேர்வியாச சுதாதசௌ ஹித்வேதம் நிருபகங்காயாம் யாஸ்யத் யத்யாகு குதோபயம். ஏ ராஜனே, மகரிஷியின் வியாசரது பிள்ளையான சுகரிடமிருந்து அறியப்பட்ட ஆத்மஸ்வரூபத்தின் உண்மை சொரூபத்தை உடையவனாய் இந்த சரீரத்தை கங்கைக்கரையில் விட்டுவிட்டு நிச்சயமாக மோட்சத்தை அடையப் போகின்றான். இது ராஜ்ஞ உபாதிஷ்ய விப்ரா ஜாதக கோபிதாக லப்தாசித்ய சர்வே பரிஜக்முஸ்வகான் கிரகான். ஜோதிஷ் சாஸ்திர பண்டிதர்களான அந்த எல்லா பிராமணர்களும் இவ்வாறு தர்மபுத்தரிடம் சொல்லிவிட்டு ஸ்வீகரிக்கப்பட்ட சத்காரமுடையவர்களாய் தாங்கள் தங்கள் இல்லங்களை அடைந்தார்கள். ச ஏஷலோகே விக்யாதா பரீட்சித்திதி யத் பிரபுः கர்ப்பே திஷ்டம் அனுத்யாத்தம் பரீட்சேத நரேஷ்விகா. சமர்த்தனான இந்த விஷ்ணுராதன் கர்ப்பத்திலேயே பார்க்கப்பட்ட புருஷனை தியானித்தவனாய் இவ்வுலகத்தில் மனிதர்களில் இவன் அந்த புருஷனா அல்லவா என்று பரீட்சித்து பார்க்கப் போகிறான் என்ற காரணத்தால் இவனுக்கு பரீட்சித்தென்றே உலகில் பிரசித்தி அடைந்தான். ச ராஜபுத்ரோ வவிருதே ஆசூ சுக்ல இவோடுபஹா ஆபூரியமானஹா பித்ருபிஹி காஷ்டாபீரிவ சோ அன்வகம். அந்த ராஜபுத்திரன் தந்தையர்களால் போஷிக்கப்பட்டவனாய் சுக்லபக்ஷத்தில் ஒவ்வொரு நாளும் கலைகளால் சந்திரன் எவ்வாறு போஷிக்கப்படுகின்றவனாய் வளருவானோ அவ்வாறு வெகு சீக்கிரம் வளர்ந்து வந்தான். யக்ஷமானோ அஸ்வமேதேன ஞாதித்ரோஹோ ஜிகாசயா ராஜலப்தத்தனோத்தத்வா அந்யத்ர கரதண்டயோஹோ. ஞாதிகளை வதம் செய்ய பாபத்தை போக்க வேண்டி அஸ்வமேத யாகம் செய்ய எண்ணிய தர்மபுத்திரர் வரி தண்டனை இவற்றைத் தவிர மற்ற மார்க்கத்தில் பணத்தை அடையாதவராய் யோசனை செய்தார். தது அபிப்ரேதம் அலாட்சிய பிராதரோ அச்சுத சோதி அதோதிதாக தனம் பிராஹீனம் மாஜ ஹிருதிஷ்யாம் திசி பூரிசஹா. அந்த தர்மபுத்திரது அபிப்பிராயத்தை அறிந்து ஸ்ரீ வாசுதேவனால் தூண்டப்பட்ட பீமாதி சகோதரர்கள் வடக்கு திக்கில் அதிகமானதுமான மருதனது யாகத்தால் பிராமணர்களால் விடப்பட்டதுமான சொர்ணபாத்திரம் முதலிய தனத்தை கொண்டு வந்தார்கள்.
தேன சம்பிருத சம்பாரோ தர்மபுத்ரோ யுதிஷ்டிரஹ வாஜிமேஜே ஸ்திரிபிர்பீதோ யக்ஞேர் சமயஜத் ஹரிம். அந்த தனத்தால் சேகரிக்கப்பட்ட பொருளை உடையவரும் ஞாதி துரோகத்தால் பயந்தவரும் தர்மராஜாவின் புத்திரருமான யுதிஷ்டிரர் 3 அஸ்வமேத யாகங்களால் ஸ்ரீ வாசுதேவனை பூஜித்தார். ஆகுதோ பகவான் ராஜ்ஞா யாஜயித்வா துஜேந்திரபம் உவாச கதிஜின்மாசான் சுஹுஹ்ருதாம் பிரியகாமியா. ஸ்ரீ வாசுதேவன் தர்மபுத்திரரால் அழைக்கப்பட்டவராய் பிராமணர்களால் அரசனை யாகம் செய்யும்படி செய்து நண்பர்களுக்கு பிரியத்தை செய்ய விருப்பத்தால் சில மாதங்கள் அங்கு வசித்தார். ததோராஜ்ஞா அனுஜாதா கிருஷ்ணயா சகபந்துபிஹி யயோ துவாரவதிம் பிரம்மன் சா அர்ஜுனா யதுவிர்விரதா. பிறகு ஏ பிராமண சிரேஷ்டரே, தனது பந்துக்களோடு கூட அரசனான யுதிஷ்டராலும் திரௌபதியாலும் அனுமதிக்கப்பட்டவராய் அர்ஜுனனோடு கூட யாதவர்களால் சூழப்பட்டவராய் துவாரகாபுரியை அடைந்தார். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே நைமிஷோ உபாக்யேன பரீட்சித் ஜன்மாயுக்தோ கருஷ நாம துவாதசோத்தியாயः. அத திரியோதசோத்தியாயः. சூதோவாச்ச விதுரஸ்தீர்த்தயாத்ராயாம் மைத்ரேயாத் ஆத்மனோ கதிம் ஞானாத்வாகத ஹாஸ்தீனபுரம் தயாவாப்த விவித்சிதா. விதுரரானவர் தீர்த்த யாத்திரையில் மைத்ரேயரிடமிருந்து தனக்கு நல்ல கதி ஸ்ரீ ஹரிதான் என்பதை அறிந்து அந்த ஆத்மகதியில் அடையப்பட்ட அறிய வேண்டியதை உடையவராய் அடைந்தார். அஸ்தினாபுரத்தை அடைந்தார். யாவத கிருதவான் பிரசன்னானு க்ஷத்தா கௌஷவார வக்ரதா ஜாதைக பக்திர் கோவிந்தே தேவ்யச்சோ பரராமஹா. மைத்ரேயரது முன்னிலையில் விதுரரானவர் எவ்வளவு கேள்விகளை கேட்டாரோ அதனால் ஸ்ரீ வாசுதேவனிடத்தில் ஏற்பட்ட ஏகாந்த பக்தியை உடையவராய் அந்த கேள்விகள் இருந்து ஓய்வை அடைந்தார். தம் பந்துமாகதம் திருஷ்டுவா தர்மபுத்திர சகானுஜா திருதராஷ்டிரோ யுத்ஸ்ய சுதசாரத்வத பிரதாஹ காந்தாரி திரௌபதி பிரம்மன் சுபத்ரா சோத்ரா கிருபிஹி அந்யாश्च ஜாமய பாண்டயோர் ஞாதயः சசுதா ஸ்திரியः பிரத்யக்ஜம்மு பிரகர்ஷேன பிராணம் தன்வ இவாகதம் அபிசங்கம்ய விதிவத் பரிஷ்வாங்க அபிவாதனைஹி. ஏ பிராமண சிரேஷ்டரே, பந்துவான அந்த விதுர வந்ததை பார்த்து தம்பிகளோடு கூடிய தர்மபுத்திரரும் திருதராஷ்டிரனும் யுயுத்சுவும் சஞ்சயனும் கிருபரும் குந்தியும் காந்தாரியும் திரௌபதியும் சுபத்ரையும் உத்தரையும் கிருபியும் பாண்டுவின் நாத்திகளின் மனைவிகளும் ஞாதிகளும் மற்றமுள்ள பெண்களும் தங்கள் குழந்தைகளோடு கூடினவர்களாய் வந்த விதுரரை உயிரை கை முதலியவைகள் வரவேற்பது போல மகிழ்ச்சியால் வரவேற்றனர். ஆலிங்கனம், நமஸ்காரம் இவைகளால் முறைப்படி அந்த விதுரரை அடைந்து முமுசு பிரேமபாஷ்போகம் விரஹௌ தண்டகாதரஹ ராஜாதமக்கியஞ்சக்ரே கிருதாசன பரிகிரகம். மதனபால கோபாலா பிரபு பிரிவால் ஏற்பட்ட ஆசையால் பரவசர்களாய் ஆனந்த கண்ணீர் பெருகவிட்டார்கள். ஆசனத்தை அடைந்தவரான அந்த விதுரரை தர்மபுத்திரர் பூஜை செய்தார். தம் புக்தவந்தம் விஸ்ராந்த மாசீனம் சுகமாசனே பிரஸ்யாரவணதோ ராஜா பிராகதேஷாம் ச ஸ்ருண்வதாம். போஜனம் செய்து களப்பாரினவரும் ஆசனத்தில் சுகமாக வீற்றிருப்பவருமான அந்த விதுரரை தர்மபுத்திரர் வினயத்தால் வணங்கியவராய் தன்னை சேர்ந்தவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கவே கேட்டார். யுதிஷ்டிரோ வாச்சா அபி அபிஸ்மரதனோ யுஷ்மத் பக்ஷச்சாய சமேதிதான் விவத்கணாத் விஷாக்யாதோ மோச்சிதோ யத் சமாத்ருகாக. தங்களது பக்ஷபாதமாகிற நிழலில் வளர்ந்தவர்களான எங்களை ஞாபகத்தில் வைத்திருக்கிறீர்களா? ஏனென்றால் விஷம், தீ முதலிய ஆபத்து கூட்டத்திலிருந்து தாயோடு கூடிய நாங்கள் தங்களால் காப்பாற்றப்பட்டோம். கயாவிருத்தியா வர்த்திம்ப ஸ்ரத்தபிஹி க்ஷிதிமண்டலம் தீர்த்தானி க்ஷேத்திரமுக்கியானி சேவிதானீக பூதலே. உலகம் பூராவையும் சுற்றிய தங்களால் எந்த முறையால் இருக்கப்பட்டது? இவ்வுலகத்தில் க்ஷேத்திரங்களை முக்கியமாக உடைய புண்ணியஸ்தலங்கள் தங்களால் சேவிக்கப்பட்டனவா? பவத்பிதா பாகவாஸ் தீர்த்தபூதா ஸ்வயம் விபோ தீர்த்ததி குர்வந்தி தீர்த்தானி ஸ்வான்ஸ்தேன கதாபிருதாக. ஏ பிரபு, தங்கள் போன்ற பகவத் பக்தர்கள் தாங்களே புண்ணிய தீர்த்தர்களாக பவித்து தங்களது மனதில் இருக்கின்ற ஸ்ரீ வாசுதேவனால் பாபிகளின் சேர்க்கையால் பாபத்தோடு கூடிய புண்ணிய ஸ்தலங்களை புண்ணியத்தோடு கூடியவைகளாகச் செய்கின்றனர். அபீன சுகிருதஸ்தாத பரன் பாந்தவா கிருஷ்ண தேவதாக திருஷ்டா ஸ்ருதாவா யதவ ஸ்வப்புர்யாம் சுகமாசதே. ஏ தந்தையே, நமது சிநேகிதர்களும் பந்துக்களும் ஸ்ரீ வாசுதேவனையே தேவனாக கொண்டவர்களுமான யாதவ வம்சத்தர்களும் பார்க்கப்பட்டார்களா அல்லது கேட்கப்பட்டார்களா? தங்களது பட்டினமான துவாரகையில் சௌக்கியமாக இருக்கிறார்களா? இத்யுக்தா தர்மராஜேன சர்வம் தத் சமவர்ணயத் யதானுபூதம் கிரமசோ வினா யதுகுலக்ஷயம். இவ்வாறு தர்மபுத்திரரால் கேட்கப்பட்ட விதுரர் யதுகுல நாசத்தை தவிர என்னென்ன உண்டோ அவை எல்லாவற்றையும் தன்னால் அனுபவிக்கப்பட்டது போலவே வரிசையாக வர்ணித்தார்.
நன்வ பிரியம் துர்விஷகம் நிருணாம் ஸ்வயமுபஸ்திதம் நாவயதேயேத் சக்னோ துக்கிதான் துஷ்டுமக்ஷம். கருணையுள்ள ஒரு மனிதன் கஷ்டமடைந்தவர்களை பார்க்கவும் சகிக்க மாட்டான் அல்லவா? மக்களின் சகிக்க முடியாததும் ஏற்பட்டதுமான வருத்தச் செய்தியை தான் தெரியப்படுத்தவும் மாட்டான். அதுபோல இவ்விதுரரும் யதுகுல நாசத்தை சொல்லவில்லை. கஞ்சித் காலமதா வாத்சீத் சக்ருதோ தேவவத் சுகம் பிராதுர்ஜேஷ்டஸ்ய ஸ்ரேயஸ்கிருத சர்வேஷாம் பிரீத்திமாகவன். பிறகு தேவர்கள் போல பூஜிக்கப்பட்டவரும் மூத்த சகோதரனான திருதராஷ்டிரனுக்கு தனது தர்மோபதேசத்தால் ஸ்ரேயஸை செய்கின்றவரான விதுரர் கொஞ்ச காலம் எல்லோருக்கும் பிரீத்தியை உண்டு பண்ணிக்கொண்டு சௌக்கியமாக அங்கு இருந்தார். மதனபால கோபாலா ராதே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் பிரபோ.